10th Tamil first lesson ஏற்கனவே புக்கில் பார்த்தோம். இதை இப்போ நோட்ஸாக எடுத்திருக்கேன், அதில் பார்ப்போம். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே. அன்னை மொழியே பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அன்னை மொழியென்ற கவிதையை தந்தவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே என தொடங்கும் பாடலை எழுதியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அன்னை மொழியே என தொடங்கும் பாடலை எழுதியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். தென்மொழி தமிழ்ச்சிட்டு இதழ்களின் வாயிலாக தமிழுணர்வை உலகெங்கும் பரப்பியவர் துரைமாணிக்கம். துரைமாணிக்கம் பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் வந்து துரைமாணிக்கம். தென்மொழி தமிழ்ச்சிட்டு இதழ்களின் வாயிலாக தமிழுணர்வை உலகெங்கும் பரப்பியவர். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் துரைமாணிக்கம். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் துரைமாணிக்கம். அன்னை மொழியே என்னும் பாடல் இடம்பெற்றுள்ள தொகுப்பு, கவிதை தொகுப்பு எதுன்னு கேட்டால் கனிச்சாறு. அன்னை மொழியே என்னும் பாடல் இடம்பெற்றுள்ள கவிதை தொகுப்பு கனிச்சாறு. தலைப்பு அன்னை மொழியே அப்படின்றதோட தலைப்பு வந்து அழகார்ந்த செந்தமிழே. அன்னை மொழியே அந்த பாடல் எந்த தலைப்பின் கீழ் இடம்பெற்றிருக்குன்னா செந்தமிழே, அழகார்ந்த செந்தமிழே. செந்தமிழே உள்ளுயிரே செப்பரிய நின் பெருமை என்ற இந்த வரிகள் இடம்பெற்ற நூல் தொகுப்பு எதுன்னு கேட்டால் கனிச்சாறு. அந்த நூல் தொகுப்பு இடம்பெற்றுள்ள அந்த வரிகள் இடம்பெற்றுள்ள பாடலின் தலைப்பு செப்பரிய நின் பெருமை. சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். க. சச்சிதானந்தன். சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். க. சச்சிதானந்தன். இவர் வந்து தனியாக சிலபஸில் கொடுக்கல, ஆனால் உலகளாவிய தமிழர்களின் சிறப்பு பெருமையுன்ற இடத்துல இவரோடது வரும். ஓல்டு 8th புக்லையும் க. சச்சிதானந்தம் பற்றி கொடுத்துருக்காங்க. என்னென்ன நூல்கள்னு புக்கில் கொடுத்துருக்காங்கன்னா உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபுகுவஞ்சி, பள்ளிப்பறவைகள் கொடுத்துருக்காங்க. பெருஞ்சித்திரனாரின் திருக்குறள் மெய்ப்பொருள் உரை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது. பெருஞ்சித்திரனாரின் திருக்குறள் மெய்ப்பொருள் உரை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது. தமிழ் கருவூலம் இன்னொரு நூல் அழைக்கப்படுது. அது எதுன்னு கேட்டால் புறநானூறு. புறநானூறு வந்து தமிழ் கருவூலம்னு அழைக்கப்படும் நூல் புறநானூறு. சங்க இலக்கியங்களுள் தமிழ் கருவூலம்னு எதுன்னு கேட்டால் புறநானூறு. இப்போ தமிழ் கருவூலம் யாருடைய நூல்கள்னு கேட்டால் அதில் பெருஞ்சித்திரனார் திருக்குறள் மெய்ப்பொருள் உரைன்னு கொடுத்துருந்தா அதுதான் ஆப்ஷனு. பெருஞ்சித்திரனாரின் நூல்கள் நாட்டுடைமை ஆக்கப்பட்டன. பெருஞ்சித்திரனாரோட நூல்கள் நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்குது. 4 ஆத்தர் நேம் கொடுத்து யாருடைய நூல்கள் நாட்டுடைமை ஆக்கப்படவில்லைன்னு கேட்கலாம். அதில் பெருஞ்சித்திரனார் வரலாம், பாரதியார் வரலாம். இந்த மாதிரி யார் யார் நூல்கள் நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்குதோ அதை கொடுத்துட்டு தனியாக கூட கேட்கலாம்.
நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம் புறம் என்று இத்திறத்து எட்டு தொகை. இந்த எட்டு தொகை நூல்களை ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக இந்த பாட்டு கொடுத்துருக்காங்க. பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர் ராசமாணிக்கம். புக்கில் துரைமாணிக்கம் கொடுத்துருக்காங்க. இது தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியத்தில் ராசமாணிக்கம்னு கொடுத்துருக்காங்க. மார்ச் 10 1933இல் பிறந்திருக்காரு. மார்ச் 10 1933இல் பிறந்திருக்காரு. ஜூன் 11 1995இல் இறந்திருக்காரு. சேலம் மாவட்டம் சமுத்திரம்ன்ற ஊரில் பிறந்திருக்காரு. சேலம் மாவட்டம் சமுத்திரம். பள்ளி பருவத்தில் குழந்தை என்னும் பெயரில் கையெழுத்து ஏடு நடத்தினார். அடுத்தது அருணமணி மலர்காடு கையெழுத்து நடத்தினார். அருணமணி என்ற பெயரில் மலர்காடு கையெழுத்து. மல்லிகை பூக்காரி பாவியங்களை பள்ளி பருவத்தில் இயற்றினார். 1950இல் சேலம் நகராட்சி கல்லூரியில் படித்தபோது பாவாணரிடம் தமிழ் பயின்றார். 1959இல் தென்மொழி இதழை தொடங்கினார். என்னென்ன இதழ்கள் வச்சிருக்காருன்னா தென்மொழி, தமிழ்நிலம், தமிழ்ச்சிட்டு, தமிழ்ச்சிட்டு, தென்மொழி, தமிழ்நிலம், தமிழ்ச்சிட்டுன்ற நூல்கள் இவரோடது இதழ்கள், பத்திரிகை. ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் கைது செய்யப்பட்டு வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டார். ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் பெரும் தூண்டுகோலாக இருந்ததுனால கைது செய்யப்பட்டு வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டார். வேலூர் சிறையில் ஐயை காவியத்தின் முதல் பகுதியை எழுதினார். ஐயன்ற காவியம் இவர் எழுதியிருக்காரு. அதோட முதல் பகுதியை வேலூர் சிறையில் எழுதியிருக்காரு. சிறையில் இருந்து வந்து தமிழ்ச்சிட்டு என்ற இதழை தொடங்கினார். ஏற்கனவே தென்மொழின்ற இதழை தொடங்கினார். அடுத்தது சிறையிலிருந்து வந்து தமிழ்ச்சிட்டு என்ற இதழை தொடங்கினார். 1972இல் தென்மொழி கொள்கை செயற்பாட்டு மாநாடு நடத்தினார். 1972இல் தென்மொழி கொள்கை செயற்பாட்டு மாநாடு நடத்தினார். பாவாணரின் அகரமுதலி தொகுப்பிற்கு பொருளுதவி செய்யும் திட்டத்தை தொடங்கி வைத்தார். நிதி நெருக்கடியில் சிறைப்பட்ட போது ஐயை இரண்டாம் பகுதியை எழுதினார். இந்த ஐயை வந்து ஜெயிலில் இருக்கும்போது தான் எழுதியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் போனப்போ முதல் பகுதியையும் இரண்டாம் பகுதியை நிதி நெருக்கடியில் சிறைப்பட்ட போது எழுதியிருக்காரு. 1979இல் கனிச்சாறு என்ற பெயரில் பல்வேறு காலங்களில் எழுதிய தமிழ் உணர்வு பாடல்களை தொகுதிகளாக 3 தொகுதிகளாக தொகுத்து வெளியிட்டார். 1979இல் தான் இந்த கனிச்சாறு. இப்போ நம்ம பாடப்பகுதியில் இந்த அழகார்ந்த செந்தமிழே செப்பரிய நின் பெருமைன்ற தலைப்பின் கீழ் இடப்பட்டுள்ள பாடப்பகுதி எதுலேருந்து எடுக்கப்படுதுன்னா கனிச்சாறுன்ற கவிதை தொகுப்புலேருந்து தான். 1981 உலக தமிழின முன்னேற்ற கழகம் என்ற அமைப்பை தொடங்கினார். எந்த அமைப்பை தொடங்கினார்னா உலக தமிழின முன்னேற்ற கழகம்ன்ற அமைப்பை 1981இல் தொடங்கினார். 1982இல் தமிழ் நிலம் என்ற ஏட்டை தொடங்கினார். தமிழ் நிலம்ன்ற ஏடுனா என்ன? அதுவும் ஒரு பத்திரிகை தான். தமிழ் நிலம், தமிழ்ச்சிட்டு, தென்மொழின்னு 3 வச்சிருக்காரு. தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். இந்த மூணையும் ஆப்ஷனில், இது வந்து நம்மளுக்கு புக்கில் கொடுக்கல. இந்த மூணையும் ஆப்ஷனில் கொடுத்துட்டு இதில் பெருஞ்சித்திரனார் எழுதாத இதழ் எதுன்னு கேட்டால் நம்ம தமிழ் நிலம்னு அடிச்சிடக்கூடாது. சென்னை மேடவாக்கம் பாவலரேறு தமிழ்களம் என்னும் நினைவகம் உள்ளது. சென்னை மேடவாக்கத்தில் பாவலரேறு தமிழ்களம்ன்ற நினைவகம் உள்ளது. எங்கே இருக்குதுன்னா பாவலரேறு தமிழ்களம் அப்படின்ற நினைவகம் எங்கே இருக்குதுன்னா சென்னை மேடவாக்கத்தில் உள்ளது. ஐயை அம்பை பள்ளி பறவைகள்ன்ற நூலை எழுதியிருக்காரு. பள்ளி பறவைகள். ஐயையும் அம்பையும் பள்ளி பறவைகளாக இருந்தாங்க. கழுதை வளர்த்தாங்க. அந்த கதை கழுதை அழுவுது, கொய்யா கனி கனிச்சாறு கொடுக்குறாங்க. ஆனாலும் அழுகையை நிறுத்தலை. இட்ட சாபம் முட்டியதுன்ட்டு மகபுகு வஞ்சிக்கு கூட்டு போகிறாங்க. அங்கே அருப்பருவத்திரு கூத்து நடக்குது. தமிழ் மொழியின் அந்த கூத்துல தமிழ் மொழியின் தமிழ்மொழி இயக்கத்தின் சாரி தனித்தமிழ் இயக்கத்தின் தோற்றமும் வளர்ச்சியும் சொல்கிறாங்க. திருக்குறள் மெய்ப்பொருள் உரையை பற்றி சொல்கிறாங்க 100 ஆசிரியரை வச்சு. அடுத்தது உலகியல் 100, என் சுவை 80, வாழ்வியல் 30, வாழ்வியல் 30, அதெல்லாம் பாவிய கொத்தா சொல்கிறாங்க.